தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. பரியேறும் பெருமாள் முதல் கதை சொன்ன முதல் ஹீரோ அவர் தான். ஷாக்காக இருக்கா? அப்படிதான் இருக்கும். அவர் வந்து பரதேசி பார்த்து முடிச்சுட்டு பரியேறும் பெருமாள் கதை எழுதி முடித்த உடனே இந்த யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படின்போது, நான் முரளி சாரோட பயங்கரமான ஃபேன். இதயமே இதயமேன்னு பாட்டு பாடி அழுத, நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒன் சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர், ஓகேங்களா? அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் ஒன் சைடு லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாத படாத காதல் ஒன் சைடு லவ் கிடையாது. சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது, எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்தை கொடுத்தது முரளி சார் தான். அவர் ஒரு பையன் ஹீரோ ஆயிட்டான்னு சொன்ன உடனே நான் பானா காத்தாடி வந்த உடனே பரியேறும் பெருமாளுக்குள்ளே வச்சு யோசித்த ஹீரோ நீங்கள் தான். ஏன்னா முரளி சார் பையன் நம்மளை மாதிரி தான் இருப்பாப்புல, கருப்பாக இருப்பாப்புல, நம்மளை மாதிரி தான் இருப்பாப்புல, இந்த கதைக்கு பயங்கரமாக ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன், கதை சொன்னேன். பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை கிளிக் ஆகல. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்ப ஃபீல் பண்ண அன்னைக்கு, தசா முரளி சார் பையன் ஒத்து கதை பண்ணலையே, இப்போ யாரை வச்சு தான் படத்தை பண்ணுறது, வேறு ஹீரோட்ட போயிடலாமா அப்படி. வேறு ஹீரோ முரளி சார் பையனே ஒத்துக்கல இந்த கதையை. நம்மளை பார்த்து நாம் இப்போவுமே இப்படி தான் இருக்கோம், அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம், நம்மளை பார்த்து அவரே நம்ம டைரக்டர் நம்பலை, யார் நம்ப போகிறா அப்படின்னு சொல்லி பயங்கர அப்செட்டில் இருந்தேன். என் ஒய்ஃப்லாம் சொல்லியிருந்தேன் நான், அதர்வா கிளிக் பண்ணுறோம், பரியேறும் பெருமாள் வந்து அதர்வா தான் அப்படின்னு சொல்லி. அது நடக்கலை. பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவர்கிட்ட நான் ஞாபகப்படுத்தி சொல்லுவேன், இந்த பரியேறும் பெருமாள் உங்களுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கலை ரெண்டு பேர்த்துக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம சந்திக்கணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷ்னலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்றைக்கி தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு. அப்பவுமே இருந்து அவருக்கு மேலே ஒரு பார்வை இருந்திருக்கு. அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்கிறதுனா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான். இன்னும் உயரம் போகக்கூடிய, ஏன்னா உயரமாக இருக்கனாலே கொஞ்சம் சுலவாக போகிறாங்கன்னு எனக்கு தெரில, இன்னும் உயரமாக போகக்கூடிய நடிகர் தான். அவளுக்கான கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல், அதுக்குள்ளே ஒரு வேகம் எல்லாமே இருக்குது. டிஎன்ஏ நிச்சயமாக அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள் ப்ரோ. அப்புறம் படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். நிமிஷா, அதான் சொல்லிட்டு அவங்கள பற்றி முதல்ல, ஏன்னா உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு ஹீரோயினுக்கு ஃபேன் உருவாகுறது வந்து இதெல்லாம் நினச்சிட்டு இருக்க மாதிரி கிடையாது. அவங்க கொடுக்குற சித்திரம் இருக்குல்ல, வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நான் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து அகம் சொல்கிறது நான், ஓகேங்களா? அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ளே தென்பட்ட ஏதோ ஒரு வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட நமக்கு தென்பட்டுட்டே இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஹீரோயினை தான் மனசுக்குள்ளே நினைக்கிறோம், ஓகேங்களா? அந்த கேரக்டர் தான் நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நானும் இதே என் அசிஸ்டண்ட்லாம் சொல்லியிருக்கேன், எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நிமிஷா இருக்காங்கல்ல அவங்க மாதிரி. ஆனால் உங்கள்கிட்ட நான் வந்தது இல்லை, ஆனால் என் அசிஸ்டன்ட் அடிக்கடி சொல்கிறது வந்து நிமிஷா இருக்காங்கல்ல அவங்கள மாதிரி ஒரு பொண்ணு தான் பெட்டராக இருக்கும்டா இப்படி சொல்லியிருக்கேன் நான். அப்படி சொல்லக்கூடிய இந்த மனிதர்களோடு இயல்பான மனிதர்களுக்குள்ளே டக்குன்னு தென்படக்கூடிய ஒரு உருவமாக நீங்கள் இருக்கீங்க. ரொம்ப தூரத்தில் இல்லை, நீங்கள் எங்களுக்குள்ளேயே புழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முகம், அதுக்கான திறன் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் நிறைய படம் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் தலைவர் நம்ம அம்பேத் சார், அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனா, 10 படம் நேற்று தான் லிஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தார், எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, இவ்வளோ படமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ என்னோடய ஒய்ஃப் சொல்லுவாங்க, நீ அரசியல் பேசு, சினிமாவில் பேசு, இது பண்ணு, எழுது, இதுதான் ஓகே, பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிடாத அப்படிம்பாங்க. அரசியல்வாதி மாதிரி யோசிச்சு ஏதாவது மேடையில் நான் உண்மையாகவே ஒரு கவிஞனோட படம் எடுக்கணும், நான் கவிஞனோட வாழ்க்கை வரலாற்றை நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் கார்த்திக் நேத்தா கதையை நான் எடுப்பேன். ஏன்னா தமிழ் வாழ்வோட கொந்தளிப்பு, ஏமாற்றம், அவமானம், கனவுகள், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிதானமற்ற தன்மை, ஏக்கம், வெறி, எவனுமே இந்த உலகத்தில் எனக்கு வேணாண்டா அப்படின்னு நினச்ச ஒரு வாழ்வு, இன்னைக்கு எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விருப்பம், இது எல்லாமே நிரம்ப பெற்ற ஒரு கவிஞன் வந்து கார்த்திக் நேத்தா. ரெண்டு பேர்த்துக்குள்ளும் அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப், அண்ணன் தம்பியாக வாழ்ந்துருக்கோம், அண்ணன் தம்பியாக ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோம், அண்ணன் தம்பியாக ரோட்டில் கிடந்து ரோட்டில் விழுந்திருக்கோம், பேசியிருக்கோம், பயந்துருக்கேன் நான் அவரை பார்த்து ஒளிந்த தருணங்கள் நிறைய. ஆனால் இன்னைக்கு அவரை பார்க்கும்போது இந்த ஸ்டேஜில் நீ என்ன நினச்சிக்கோ, இந்த ஸ்டேஜில் நான் கம்பீரமாக உணர்ந்த ஒரு இடம் வந்து கார்த்திக் அண்ணனை பார்த்தது தான். அவர் நடந்து வந்ததும் கம்பீரமாக நின்றதும் அவர் உடல் வாகும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது வாழ்க்கை இவ்வளோ பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டது தான் வாழ்க்கை. நாம ஏன் இன்னும் மாற முடியும் தம்பி, அதெல்லாம் மாறாது தம்பி, இதெல்லாம் செய்ய முடியாது தம்பி, அதெல்லாம் பண்ண முடியாது தம்பி, எப்பேற்பட்டதை மாற்றத்தை கிரியேட் பண்ணி இன்னைக்கு வந்து முத்தமலை பாட்டு இன்னைக்கு கேட்கும்போது ஒருத்தர் இவ்வளவு நிதானமும் உறவுகளின் மீது, அன்பின் மீது, பேரன்பின் மீது இவ்வளவு நிதானம் வந்து, அப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி வாழ்ந்த ஒரு ஆள் இன்னைக்கு வந்து ஒரு நிதானமாக இவ்வளோ பேச, இவ்வளோ பாடல்களை உருவாக்க முடியுது, அதை இவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுதுன்னா தமிழ் வாழ்வில், நம்மளோட இலக்கியத்தில், நம்மளோட அன்புல எல்லாமே இருக்குது. நாம் கொஞ்சம் லேட், சில மனிதர்கள் சில தாமதமாக வருவாங்க, சில மனிதர்கள் இன்னும் பிரளயமாக அவங்க மனம் போன போக்கில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தெளிவு பெற்று வந்து நம்ம சேருவாங்க. நாம் அது வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டியிருக்கு. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி கார்த்திக் நேத்தான மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நாம் என்னமோ அவனை உதாசீனப்படுத்திட்டு இவன் உருப்படவே மாட்டான்னு நினச்சிருவோம். ஆனால் அவன் கிளம்பி வந்தாங்கன்னா, அவங்க மாறினாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ் இலக்கியமும் தமிழ் சினிமாவும் மாறப்போகிற இடம் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு வாசலை கார்த்திகனை திறந்து வச்சிருக்காரு. அப்புறம் தோழர் உமாதேவி, அவங்க கூட இன்னும் ஒர்க் பண்ணல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கோவம் கூட இருக்கும், டேய் படமே கொடுக்க மாட்டேன்றீங்க. ஆனால் ரீசன் என்ன அப்படின்னா, என்னோடய வாழ்வு, நான் என்னோடய கம்போசருக்கு நான் உட்காந்து வேலை செய்யும்போது நானே சில வார்த்தைகள் சொல்லுவேன், அப்படியே வந்துடும். இப்போ நானே சில நாள் எழுதிடுவேன், தவிர்க்க முடியாமல் சில மியூசிக் டேரக்டர்ஸில் கொடுப்பேன். எனக்கு என்னென்னா, எனக்கு ஏதோ எழுத்து சம்மந்தமாக நான் வந்து அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குன்னு ஆசைப்படுறதுனாலேயே எனக்கு என்னமோ தெரியல அப்படி போயிடுது. எழுத்து தான் என்னை உருவாக்கிச்சு, எழுத்துச்சா என்னை செதுக்கிச்சு அப்படின்னாலேயே இன்னொருத்தர் கூட அதை ஷேர் பண்ணி அதை சொல்லி வரக்கூடிய எனக்கு டக்குன்னு தூங்கி எந்திரிச்சோன்னே என்ன தோணுதோ அதை டக்குன்னு நான் அது திரைக்கதையாவோ கதையாவோ எடுத்துக்குவேன். நான் வந்து திரைக்கதைக்கும் டீம் வைக்கல, என்கிட்ட லிரிக்குக்கும் பெருசாக நான் டீம் வைக்கல. அதுக்கான காரணம் இதுதான், எனக்கு ஒன்று தோணும் அது டக்குன்னு போயிடுவேன். ஆனால் நிச்சயமாக இவங்கெல்லாம் பிடிக்கும், இவங்கெல்லாம் பார்த்து பிரமிச்சிருக்கேன் நான். அப்படியாப்பட்ட எல்லா மனிதர்களும், முத்தமிழ் அவர் நான் ஒர்க் பண்ணதே இல்லை, ஆனால் சந்தோஷ் நாராயணன் அவங்களை பற்றி சொல்லிட்டே இருப்பார். இப்படி எல்லா டீமுமே ஏன் ரொம்ப நேரம் பேசணும் தப்பாக நினைக்காதீங்க, இவங்க எல்லாருமே இந்த டிஎன்ஏ படம் வந்து எல்லாருமே ஜெயிச்சே ஆகணும். நெல்சன் நிச்சயமாக ஜெயிச்சே ஆகணும். வெற்றி அப்படிங்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு? அவர் நிம்மதியாக படம் ரிலீஸ் ஆன நைட்டு நிம்மதியாக தூங்குறது வெற்றி, வேறு ஒன்றுமே கிடையாது. நான் நைட்டு நிம்மதியாக போய் குழந்தைக்கு முத்தம் கொடுத்து ஒய்ஃபோட டின்னர் சாப்பிட்டு நைட்டு நிம்மதியாக தூங்கி காலை எழுந்திரிச்சு மறுபடியும் பஸ் ஷோ போகிறதுக்குல்ல, அந்த முதல் நைட்டு சந்திக்கிறதுக்குல்ல, படம் ரிலீஸ் ஆன நைட்டு அன்னைக்கு நண்பர்களை பிரியமானவர்களை எல்லாம் சந்தித்து உரையாடி கொண்டாட்டமாக நம்ம வாழ்க்கை நாம் ஒன்று செஞ்சோம், அது சரியாக இருந்துச்சுன்னு நம்பி ஒருத்தன் தூங்குறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அப்படியாப்பட்ட பெரிய வெற்றி நெல்சனுக்கு வாய்க்கட்டும். அப்புறம் திங்மி சந்தோஷ், இந்த இடத்துல நான் அவரை முந்திட்டேன், அவர் இன்னும் படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன், நான் பார்த்துட்டேன். அதனால் வந்து இந்த படத்தை ரொம்ப சின்ன படங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முகமாக இருக்கார், அவருக்கும் வாழ்த்துக்கள். திங் மியூசிக் டிஎன்ஏ படத்துக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். அப்புறம் இந்த பாடலை வெளியிட்டவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் அண்ணன் சொன்னார், இவங்க தான் வாங்கணும் தம்பி, இவங்க தான் பண்ணணும் தம்பி மேடையில் அப்படின்னு சொல்லி. சினிமாவை விட்டு ஒதுங்கி வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சு படித்தவங்க தானே நீங்கள், அதான் சினிமா பார்க்காத கெட்டு போயிடுவேன்னு சொல்லி, அப்படி இல்லையா? சரி, அப்போ நல்ல விஷயம்தான். சினிமா பார்த்தும் நல்ல சினிமா பார்த்துருக்காங்க. ஓகே, நல்ல சினிமா பார்த்து வாழ்க்கையிலையும் பெருசாக படிப்புலையும் சரி பெருசாக ஜெயிச்ச இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டிஎன்ஏ டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நன்றி, வாழ்த்துக்கள். நிச்சயமாக இந்த டிஎன்ஏ படம் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய, கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய படமாக இருக்கட்டும். வந்திருந்த அனைவருக்கும் என்னோட நன்றியும் அன்பும். Thank you.